இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 10வது வசனம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த இரவு நேரத்திலும் அறிந்தும் அறியாமல் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் இந்த இரவு நேர வசனத்தை கேட்கிற உங்களுக்கு சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கைப்படுவதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் இந்த இரவு வேளை வசனத்தை கேட்கிற உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உங்கள் குடும்பத்தின் மேல் கை போடுவதில்லை. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.